வணக்கம், உங்கள் மீனவன். என்ன ரமேசன் என்னமோ முரட்டா வச்சிருக்கீங்களே, என்னதுண்ணே உங்கள் வளர்த்தி இருக்கும் போல பாருங்க.
இதுதான் வந்து லாங்கு மீனா
ஆமாம், லாங்கு மீன். இப்போ இந்த மீனை வந்து லாங்கு மீன் ஏன்னு சொன்னால் ரொம்ப லாங்காக இருக்குது, அதனால தான் லாங்கு மீன் சொல்கிறாங்க. இந்த மீனை வந்துக்கிட்டு இன்றைக்கி நம்ம ஒரு ரமேசனை வந்து அவங்க ஒரு வித்தியாசமாக, வித்தியாசம்னு சொல்ல முடியாது, ஆனால் ரமேசனை உங்களுக்கு நான் ஒரு சூப்பரான ஸ்டைலில் சமைச்சு தரேன்னு சொல்லியிருக்காப்புல. அதுக்கு தான் இன்றைக்கி வந்துக்கிட்டு வந்திருக்கிறோம். பாருங்கள், கிட்டத்தட்ட இது ஒரு மூணு நாலு கிலோ இருக்கும். நீ நீளம் அகலம் எல்லாமே பெருசு. பாருங்கள். இப்போ ரமேசனே, இது உங்கள் எவ்வளோ கலத்தினா உங்கள் உங்கள் தலையிலேருந்து வைங்க, எவ்வளோ தண்டி இருக்குங்க? அப்பா
பாருங்க.
இங்கே பாரு. ஆ, இப்போ வந்து அதை கீறுங்கண்ணே. இப்போ வந்து ரமேசனை அதில் உள்ள குடலை எடுக்க போகிறாங்க.
இதெல்லாம் கொடுப்பா சினையா?
ஆ, கொழுப்புண்ணே. இது வயிற்றுக்குள்ள பண்ணைன்னு ஒன்று இருக்குண்ணே, அதை எடுத்துருவாங்க.
ம்,
கடல் மேலேயே வயிற்றை கிழிச்சு எடுத்துருவாங்க.
எடுத்துருவாங்க.
ஆ, அதை எடுத்துட்டு அது அது வந்து நல்ல காசுக்கு போகும். அதை எடுத்துகிட்டு வெறும் மீனை மட்டும் விற்பாங்க. அதான் இதில் வயிற்றுல காயம் இந்த இப்போ கீரல் இருந்துச்சுல, அப்போ என்ன பண்ணுவாங்க, வெட்டி பார்ப்பாங்க பண்ணை இருக்கான்னு.
ம்
இப்போ ப வெட்டி பார்த்துருக்காங்க, இல்லை பண்ணை இல்லை, வெறும் செனை மட்டும் இருந்துச்சா அதோட அதை அப்படியே கொண்டு வந்தாங்க.
ம் அப்படியே வச்சுட்டாங்க.
ஆ, இதே நீளம், இந்த செனை இருக்கிற நீளத்துக்கு பண்ணை இருக்கும்,
குட்டி
டீப்பு மாதிரி இருக்கும். அதை வந்து சரியான மருத்துவ குணம் இருக்குன்றக்காண்டி அதை வாங்குவாங்க. பாருங்க, அறுத்துடுங்க தீச்சு. இதோடைய பல்ல பாருங்கண்ணே, கடிச்சிச்சுன்னா கால் கிலோ சதம் உடம்புல இருக்காது. இது ஒரு விதியில
பல்லே ஒரு வித்தியாசமான பல்லாக இருக்கு.
முதல்ல முதல்ல போகாய் மாதிரி இருக்கு.
டபுள் அடுக்கு பல்லு. ம்,
ம், அப்படி பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். இல்லைங்க, அப்படியே எடுத்துட்டு எடுங்க.
இல்லை இருங்க,
அவ்வளோதான். வயிற்றுல விரிஞ்சிருக்கு.
நல்ல இடமா இருக்கு.
அப்படியே பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அப்படியே நல்லா கழுவி எடுத்தாச்சு, கழுவி எடுத்தாச்சு. அப்படியே பாருங்களேன், கறியை பார்த்தாலே அப்படியே அப்படியே சாப்பிடலாம் போல அப்படி இருக்குது. அவ்வளோதான். இனிமேல் அப்படியே மசாலா தடவிட வேண்டியதான். மாமா ஆஃப் பண்ணுங்க. நம்ம ரமேசனை என்ன வேற ஒன்று பிறக்கிறியா?
வடங்கொட்டை
பணங்கொட்டை எப்படின்னு ஏறிங்க?
அழகாக எரியும், நல்லா சிரட்டத்தி மாதிரி.
ம், கறிக்கங்கல் மாதிரி
ஆமாம்
போட்டுக்குருவோம் மசாலா உள்ள போகிறதுக்கு. என்னண்ணே
ஆமாம், நல்லா கீரல் போட்டு.
ஒன் சரியாக போடுங்க, நம்ம தான் பார்க்குற கலர்.
ம்
ரெண்டு சைடும் உள்ற மாதிரி போடுறீங்களா?
ம்
ஆ, சின்னதாக செய்வாங்க, ஒரு சின்னதாக செய்யுங்க. நம்ம தயார் பண்ணிட்டோம் பாருங்கள். முதல்ல உங்கள் மீனவன் வறுவல் மசாலா, இதைத்தான் இதுக்கு தடவை போகிறோம். இந்த வறுவல் மசாலா உங்களுக்கு வேணும்னா நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு எவ்வளோ மசாலானாலும் கொடுக்கலாம். நீங்கள் பெரிய ஃபங்க்ஷன் ஆர்டர்னாலும் நீங்கள் இந்த மசாலா வாங்கி சமைச்சிங்கன்னா அந்த மீனுக்கான சுவை வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா மீனவர்களால் பாரம்பரியமாக பல ஆண்டுகளாக தயாரிக்கப்பட்ட மசாலா முறை தான் இது, நம்ம ஏரியாவில் உள்ளது. வேணும்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குற, ஆர்டர் பண்ணுங்கள். குழம்பு மசாலா இது எல்லாமே இருக்குது. கருவாடு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம மசாலாவை கலந்துருவோம்.
இஞ்சி பூண்டு
இப்போ இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நம்ம இது இஞ்சி பூண்டை நம்ம வீட்டிலே அரைச்சி கொண்டு வந்துருக்கோம். என்னென்ன சேர்த்துருக்கோம்?
இஞ்சி பூண்டு மல்லி இலை பச்சைக்காய் பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் மல்லி இலை உப்பு.
பச்சைக்காய், பச்சை மிளகாய், அப்புறம் அப்புறம் உப்பு. இப்போ வந்து இதை நம்ம கலக்க போகிறோம். ம், போதுமான அளவு உப்பு, ம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
நல்லா பனை ஒட்
பட ஓலையில் செஞ்சு வச்சுருக்கோம்.
பனை ஓலையில் செஞ்சுருக்கோம்.
அது அப்படியே மணமாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கிற வேண்டியதான். கொஞ்சம் தண்ணி.
மசால் பேஸ்ட், மசாலா தடவை.
நல்லா தடவி. அப்பா மசாலா ஸ்மெல்லு செமையாக இருக்கியா.
எல்லாம் உங்கள் மீனவன் மசாலாவோட ஸ்மெல்லு.
ஸ்மெல்லு தான். ஆ எல்லாம் அதோடைய மகிமை மகிமை தானா. நல்லா மசாலா ஃபுல்லாக தடவியாச்சு.
ஃபுல்லாக தடவியாச்சு, கோட்டிங் கொடுத்தாச்சு.
இப்போ நம்ம பாய்லர் பேப்பரை வச்சு அப்படி சுற்றிடுவோம். கையை தூக்கணும். ம்
இருக்குங்க.
ம் ஆ அப்படி பாருங்க, சூப்பராக வந்துக்கிட்டு அப்படியே சுற்றியாச்சு. அப்படியே தூக்கி கம்பியில் ஏற்றிடுவோம் நெருப்பில். ஏற்றிடுமாண்ணே?
ம் சரி,
அப்பா
ஒரு ஒரு இது சுக்கிர தண்ணி கழுவிடுங்க. இந்த பிராய்லர் சாப்பிட்ற அந்த
அப்படியே இருக்கும். இப்போ
ஆ ரைட், அது சைஸா இங்கே வா கட்டுவாங்க.
ஐயோ மண்டை ரமேஷ் என்ன மண்டே கொடுத்துக்குனாங்க. மண்டை பிஞ்சுக்கிட்டு வந்துருச்சு. அப்போனா நல்லாவே வெந்துருச்சு. மண்டை பீற அளவுக்கு இருக்குன்னா, ஏன்னா இந்த லாங்கு மண்டை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவே பிஞ்சிருச்சுன்னா நல்லா வெந்துருச்சு. என்ன எடுத்துருவோமாண்ணே?
எடுத்துருவோம்
ஆ தூக்கணும். அப்படி கண்ணாடி தூக்கி வச்சிருக்கண்ணே. பார்த்து.
நீளம் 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 வாங்க.
ஆ
மசாலா உள்ள பிடிக்கலாங்க.
அப்பா
எடுத்துருவோமா?
இப்போ வந்து சூப்பராக வெந்துருச்சு. ஏன்னா பே பாய்லர் பேப்பரே கண்ட மணிக்கு பிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க அப்பா, பாய்லர் பேப்பரில் அது கறி ஒட்டிக்கிட்டு போகுது. ஆ அப்படியே நெய்யாக இருக்கியா அவ்வளோ.
இது சொல்லிக்கிட்டே இதே சொல்லிக்கிட்டே இரு, சொல்லிக்கிட்டே இரு.
அப்படியே அந்த மசாலா அப்படியே அப்படியே குழம்பு மாதிரியே அந்த மசாலா கொதிச்சு அப்படியே சூப்பராக இருக்கு உள்ள பார்க்குறக்கே. ஆஹா
அந்த ஒன்றும் சொல்ல வேண்டாம், தெளிவாக இருக்குது.
எல்லாமே நல்லா வெந்துருச்சு.
ஆ நல்லா வந்துட்டு
பசஞ்சு பசஞ்சிருச்சு, அப்படியே மசஞ்சிருச்சு என்னண்ணே.
ம்
ஆ ஆ ம் மீன்கள்லேயே லாங்கு மீன் வந்து நல்ல முள்ளாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், முள் வந்து அப்படியே தெரியும். அப்படியே இருக்கா மீன் நல்லா நல்லா வெந்துருச்சு. அப்படியே நம்ம அதில் எடுப்போம். ஆனால் முள்ளாக இருக்கும். இந்த இருக்கு முள்ளு குள்ளி வருது பாருங்களா. அப்படி கறியை பார்க்க எப்படி இருக்கு?
அப்படியே பிரித்து விடு, பிரித்து விடுங்க, அப்படி பிரித்து விடுங்க, அப்படி பிரித்து விடுங்க.
நல்ல டேஸ்ட்.
ம்
ஆ அப்படி பிரித்து விட்டு எடுங்க.
ஆ ஒன்று சொல்லுவாங்க, முள்ளு மீன் எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சரியான டேஸ்ட். ம் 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 இந்த மசாலாக்கு செமையா இருக்கியா?
ஆ ஆமாம்.
என்ன வாங்க வாங்க. அது அது வாங்கம்மா. அண்ணன் வந்து பணம் சீவிட்டு வந்தாங்க.
ஏ எங்கே இருக்க சாப்பிடணும்.
அண்ணன் நம்ம வீட்டுக்கிட்ட பணம் சீவிட்டு இருந்தாங்க. அண்ணே வாங்க சாப்பிடுங்க, உழைக்கிறவங்க நல்லா சாப்பிடணும்ண்ணே. சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டுண்ணே. இந்தாங்க இதை எடுங்க.
இல்லை இந்த இந்த
ஆ
நல்லா இருக்கு.
ஏ சரியான டேஸ்ட்டாக இருக்குது, சரியான டேஸ்ட்டு, அழகு. இது எங்கேயுமே இந்த மாதிரி இருக்காது.
மசாலாக்கு அதுக்கு ஸ்மெல்லு செம்மையாக இருக்கியா?
ம்
ஆனால் நீங்கள் முள்ளை பாருங்க, எவ்வளோ முள் இருக்குன்னு.
ம் சரியான டேஸ்ட் உண்மைதான். இந்த மதம் சரியான முடியும்.
என்ன
ஆ
ஆமாம், இது சாப்பிடுங்க.
நல்லா உள்ள வரைக்கும் வந்துட்டு
உள்ளே வர
ஏட்டா நல்லா இருந்துச்சு.
நல்லா வந்துட்டு சூப்பராகிட்டு.
சூப்பராக வரும். இந்த பாருங்க, இங்கே காமி இங்க இந்த உள்கறி, இது அடுத்த முள், அந்த சென்ட்ரு முள் வந்துட்டு அது வர சூப்பராக வந்துட்டு.
ம் அப்படி இருந்தா ம் சரியான மனம்.
தொட்டு தின்னுங்க, சாப்பிட்றது சூப்பராக இருக்கும்.
பாய், நன்றி, வணக்கம்.